thethi sollum seithi July இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சூப்பர் ஸ்டாரின் அற்புத படைப்பு. ஆர் சி சக்தி இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ஸ்ரீதேவியின் அபார நடிப்பில் ஆக்ஷன் திரைப்படமாய் உருவான தர்மயுத்தம் இதே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியானது. அற்புத கதைக்களத்தோடும் மறக்க முடியா காட்சிகளோடும் பெரும் வெற்றி பெற்றது. இசைஞானியின் மறக்க முடியா பாடல்களோடு இன்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் படக்குழு இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. அற்புத கலைஞர்கள் பிறந்த நாள். இந்திய சினிமாவின் புரொடக்ஷன் டிசைனராய் தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த டி முத்துராஜ், நடிகர், தயாரிப்பாளர், நடிகர் சங்க பணிகள் என தன் வித்தியாச நடிப்பால் தனி முத்திரை பதித்து தமிழ்நாடு விருதுகள், எடிசன் விருதுகள் என பயணிக்கும் வில்லனாய், குணச்சித்திர நடிகனாய் ஆகச் சிறந்த கலைஞனான ராதா ரவி மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.